அவனை பிடிச்சிருக்குன்னு நான் தான் அவன் கிட்ட சொன்னேன். நீ தானே அவனை படிக்க வச்ச, உனக்கு துரோகம் பண்ண முடியாதுன்னு.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எந்த சீரியல் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலோட இன்னையோட ப்ரோமோ தான் பார்க்க போறோம். பாக்கியலட்சுமி சீரியல்ல வந்து இனியா வந்து செல்வியோட பையன் ஆகாஷ் லவ் பண்ற விஷயம் வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சு செல்வியை வந்து வீட்டுல இருந்து திட்டி அமுச்சு விட்டாங்க. இந்த டைம்ல வீட்டுல வந்து செல்வி ஆகாஷை பயங்கரமா திட்டுறாங்க. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ண வச்சுட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன எல்லாரும் என்ன மாதிரிலாம் கேள்வி கேட்டாங்க பத்தியான்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அழுறாங்க. நான் உன்னை இதுக்காகவா இவ்வளவு கஷ்டத்தெல்லாம் சொல்லி வளர்த்தேன், எனக்கு சாப்பாடு போட்டது பாக்கியா அக்கா, நமக்கு வாழ்க்கை கொடுத்தது பாக்கியா அக்கா, உனக்கு படிக்க வச்சது பாக்கியா அக்கா, எல்லாத்துக்குமே வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி என்ன வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து அவங்க பையன் ஆகாஷை வந்து திட்டுறாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, நான் வந்து எப்படி அவங்க முகத்துல முழிப்பேன், அடுத்த வீட்டு காசு காசப்படுறவன்னு என்ன பார்த்து சொல்லிட்டாங்களே, உண்டவன் வீட்டுக்கு ரெண்டகம் பண்றவான்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து செல்வி வந்து இமோஷனலா பேசிட்டு அழுதுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இனியா வந்து அழுதுட்டு இருக்காங்க, பாக்கியா வந்து வெளியே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த டைம்ல பாக்கியா, அதாவது இனியாவோட பாட்டி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்டை பார்த்து போட்டோவை பார்த்துட்டு, நீங்க பேசாம இருந்துட்டு நான் செத்து போயிருக்கலாம், இங்க நடக்க எதுவுமே எனக்கு பிடிக்கல, எப்ப பார்த்தாலும் சண்டை, நிம்மதியே இல்லை வீட்டுலன்னு சொல்லிட்டு எனக்கு நான் செத்து போயிருக்கலாம், நான் சீக்கிரமா செத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல கோபி சொல்றாங்க, ஏமா இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாட்டி எல்லாரும் செழியன் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏன் பாட்டி இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இனியா வந்து அழுதுட்டே இருக்காங்க. எழில் வந்து சொல்றாரு, ஏன் பாட்டி இப்படிலாம் பேசுறீங்கன்னு பேசிட்டு, இனியா நீ ரூமுக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. நீ வந்து ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உடனே எல்லாரும் திட்டி திட்ட ஒரே நாள்ல திட்டி திக்கணும்னு கிடையாது, உனக்கு பேசுறதுக்கு டைம் இருக்குன்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்றாரு, நீ ரூமுக்கு போ அப்படின்ட்டு. உடனே போகிறதுக்காக வரும்போது இப்ப போன் எடுக்கிறதுக்காக வராங்க இனியா. உடனே கோபி வந்து திட்டுறாரு, எதுக்கு போன் எடுக்கிற அப்படின்ட்டு. இல்லப்பா ஸ்பெஷல் கிளாஸ் காலேஜ்ல இருந்து காலேஜ் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுவாங்கன்ட்டு. ஸ்பெஷல் கிளாஸாவது மண்ணாங்கட்டியாவது உனக்கு அவனுக்கு அப்டேட்லாம் கொடுக்கணுமா, இல்ல அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்கணுமா, ஒன்றும் தேவை கிடையாது, என் நம்பரை எனக்கு கொடு, போன் உனக்கு கிடையாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு கோபி. இனி வந்து நான் காலேஜ்ல பிக்கப் அண்ட் ட்ராப் பண்றது நான் தான், நீ காலேஜ்ல போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாரு, வீட்டுல சொல்றவங்க வீட்டுல என்னெல்லாம் சொல்றாங்களோ அதை மட்டும் கேளுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வந்து இனியா வந்து ரொம்ப அழுறாங்க, அழுதுட்டு வந்து போறாங்க. கோபி வந்து மொபைலை வந்து தூக்கிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியே உட்காந்து பாக்கியா வந்து யோசிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. யோசிச்சிட்டே இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா இனியா வராங்க. இனியா வந்துட்டு சொல்றாங்க, அம்மா நான் என்ன தப்பு பண்ணாலும் ஒன்னா திட்டுறாங்க, எனக்கு அது புரியுது, நான் இந்த மாதிரி பண்ணக்கூடாது எனக்கு தெரியுது, நான் பண்றது தப்புன்னு எனக்கு புரியுது, ஆனா எனக்கு நான் என்னால ஒன்றும் பண்ண முடியல, ஆகாஷ் ரொம்ப நல்ல பையன்மா, நான் தான் வந்து அவன்கிட்ட நான் எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அவன் என்கிட்ட வந்து இல்ல உங்க அம்மா தான் என்ன படிக்க வைக்கிறாங்க, நான் வந்து அவங்களுக்கு துரோகம் பண்ண முடியாதுன்னு தான் சொன்னான், நான் தான் வந்து அவங்ககிட்ட வந்து கன்வின்ஸ் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணேன். அவன் வந்து அதுக்கு இது பண்ணல, அவன் வந்து அவன்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குமா, அவன் வந்து ரொம்ப நல்ல பையன், நிறைய விஷயத்துல நிறைய அட்வைஸ்லாம் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பாக்கியாவுக்கு கோவமா வருது. அந்த டைம்ல இருந்து அப்புறம் அவனை கல்யாணம் பண்ணி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உனக்கு கல்யாணம் பண்ண வயசாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு திட்டுறாங்க. உடனே வந்து இனியா வந்து பேசாம பாத்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கெல்லாம் இப்போ ஒன்று வர்றது வந்து அவன் ஒன்றை பாக்குறதுக்காக நீ தான் வர சொல்லியிருக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா திட்டுறாங்க. நான் வந்து அதுக்காக செல்வியை தான் திட்டினேன். செல்வி வந்து அவன் பையனை திட்டினதுக்கு நான் நம்ம பிள்ளைங்க மேல நம்மளே நம்பிக்கை வைக்கலன்னா எப்படின்னு சொல்லிட்டு செல்வியை நான் தான் திட்டினேன். ஆனா நீ இப்படி பண்ணிட்டியே, உன் மேல நான் ஒவ்வொரு வாட்டியும் நம்பிக்கை வைக்கிறேன், நான் ஒவ்வொரு வாட்டியும் நம்பிக்கை வைக்கும் போதும் நீ வந்து என்ன ஏமாத்திட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து திட்டுறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எழும்பி கிச்சனுக்கு போறாங்க பாக்கியா. அங்க போயிட்டு போற டைம்ல கால் பண்றாங்க செல்வி. கால் பண்ணும்போது காலை பார்த்துட்டு இவங்க அட்டன் பண்ணல. மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க அட்டன் பண்ணவே இல்லை. காஃபி மட்டும் போட்டுட்டு பேசாம வந்து டைனிங் டேபிள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கும்போது எழில் போய் சொல்றாரு, ஏம்மா இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இனியாவுக்கு இந்த பிரச்சனை வேற யாருக்காச்சும் வந்ததுன்னா கண்டிப்பா இதுக்கு என்ன முடிவுன்னு சொல்லியிருப்பேன். ஆனா இனியாவா இருக்கிற என்னால எதுவுமே பண்ண முடியலடா. இனியாவா இருக்க வயசு வந்து அவ வந்து ஒருத்தர்களை பிடிக்கக்கூடிய வயசு தான் இது. இந்த வயசுல எனக்கு கல்யாணம் ஆகி செழியன் பிறக்கவே செஞ்சுட்டான் எனக்கு. நான் இப்ப என்ன பண்ணுவேன், என்ன முடிவெடுப்பேன், யாருக்கு பக்கம் நியாயம்னு சொல்லிட்டு நிப்பேன்ட்டு எனக்கு புரியவே மாட்டேங்குதுன்ட்டு சொல்றாங்க. இன்னையோட எபிசோடு பாத்தீங்கன்னா இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.